ஒரு காரியத்தை சொல்கிறேன், அடுத்தவங்களை பார்க்கும்போது நல்லா ஆசீர்வதிங்க. காசு பணம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, அவங்கள பார்க்கும்போது ஆண்டவரே அவன் பிள்ளை கஷ்டப்படுறான், இன்னைக்கு ஒரு 30,000 ரூபா சம்பளத்தில் வேலை செய்கிறான், ஒரு 10,000 ரூபா சம்பளத்தில் வேலை செய்கிறான்ப்பா, அவனுக்கு ஒரு 50,000 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை கொடுங்க. இதை உன்னால் கேட்க முடியாது ஆண்டவரிடத்துல. இது மாதிரி நீ அவர்களுக்கு செய்கிற பெரிய தொண்டு ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க ஃபஸ்ட்டு. ஆமீன். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கிறாங்களா, கார் வச்சுருக்காங்களா, பங்களா கட்டிட்டாங்களா, சந்தோஷப்படுங்க. அவங்க கார் வச்சுருந்தா நாளைக்கு திடீர்னு உன் பிள்ளைக்கு திடீர்னு மயக்கம் வந்துருச்சு, கீழே விழுந்துட்டான், நைட்டு 12 மணி நேரம் ஆம்புலன்ஸு தேடுறதுக்கு கூப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. பக்கத்து வீட்டு அண்ணாச்சி கதவை தட்டி, அண்ணாச்சி என் பையன் மயங்கி விழுந்துட்டான் என்னன்னு தெரிலன்னு சொன்னால், அவருக்கு கார் இருந்துச்சுன்னா தூக்கிட்டு ஓடி வந்து தூக்கி போட்டு கொண்டு போவார். கார் இருந்தால் தான், இல்லைன்னா ஐயோன்னு ஒன்ன மாதிரி அவரும் அப்படி பதட்டப்பட்டு நிற்பார். ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுவார். அது எப்போ வரேன்னு சொல்ல முடியாது, அது வர்றதுக்கு லேட்டானா எப்போ யாருக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும். அவனை அவிஞ்ச புத்தியோடு ஒரு நாளும் பார்க்காதீங்க. ஆமேன். ஆமாம், அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல பையன் செட்டில் ஆகிட்டா பரவாயில்ல அப்படின்னு வாழ்த்துங்க. அப்படி வாழ்த்த வாழ்த்த கர்த்தர் உங்களை வாழ்த்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கொடுக்கிற தெய்வத்தை பற்றி நம்ம கேட்டுட்டு இருக்கிற நீ என்ன கொடுக்குற? நீ என்ன கொடுக்குற? ஆண்டவருக்கு உன்னுடைய காணிக்க முக்கியமல்ல. வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. ஆனா நீ அடுத்தவனுக்காக, உன்னை நிந்தித்தவனுக்காக, உன்னை அவமானப்படுத்தினவனுக்காக, உன்னை ஏளனமா பார்த்தவனுக்காக ஒரு ஜபத்தை நீ கொடுத்தீன்னா ஆண்டவர் அவனையும் ஆசீர்வதிப்பாரு, பேரலா உன்னையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.